சார், எனக்கு கால் ஆக்சிடென்ட் ஆகி போச்சு சார் 2 வருஷத்துக்கு முன்னாடி. என்னால் இப்போ நடக்க முடியல, நடக்க முடியல. எனக்கு கால் மட்டும் நடக்கிறதுக்கு ட்ரீட்மெண்ட்டுக்காக உதவி பண்ணுங்க. எனக்கு நடந்தால் போதும் சார். நானே கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு சாப்பிட்டு ஏதோ என் பொழப்பு நான் பொழைச்சிக்கிறேன் சார். எனக்கு ட்ரீட்மெண்ட் பார்க்கறதுக்கு இப்போ பணம் வசதி இல்லை சார். ரொம்ப கஷ்டப்படுறேன் சார். காலில் வந்துச்சுன்னா எங்காவது போய் சாப்பிட்டு சம்பாரிச்சு சாப்பிட்றேன் சார். எனக்கு அந்த திறமை ஆண்டவன் கொடுத்துருக்கான் சார். நான் டான்சர் சார். டான்சர் கூட எங்கேயோ பொழைச்சி சாப்பிட்றேன் சார். இந்த கவர்மெண்ட் எனக்கு உதவி பண்ணலாம் சார். எனக்கு காலையில் நடக்க வைங்க சார், போதும். என் பேர் ஜாக்கி என்கின்ற ராஜா சார். நான் பிறப்பிலேயே ஒரு மாற்றுத்திறனாளி. இதுக்கு முன்னாடி நான் சினிமாலாம் நடிச்சிருக்கேன் சார். நிறைய ஸ்டேஜ் நடன குழுவெல்லாம் நான் டான்ஸ் ஆடிருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு 2000 வரலாம் ஸ்டேஜ் ஏறி இருக்கேன் சார். இடையில 2 வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு கால் ஆக்சிடென்ட் ஆகி போச்சுங்க. இப்போ என்னால் நடக்க முடியல, நிற்க முடியல. ட்ரீட்மெண்ட் பார்க்கறதுக்கு என்னால் வசதி கிடையாது சார். கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலையும் பார்த்தாச்சு சார், ப்ரைவேட்லையும் பார்த்துட்டேன். பட் எங்குமே எனக்கு வந்து சரியான ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கல. ஸோ அந்த கவர்மெண்ட்டு எனக்கு தவறாமல் உதவி பண்ணுற நம்பிக்கை எனக்கு இருக்குது சார். என் காலை குணப்படுத்துங்க சார். என் வாழ்க்கையை காப்பாற்றுக்கிறதுக்கு எனக்கு உதவி பண்ணுங்க. என்னால் நடக்க முடியல, நிற்க முடியல சார்.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.